Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை பலவீனப்பட்டு சரீரத்தில் பலவீனப்பட்டு ஏதோ ஒரு பகுதியில் பலவீனப்பட்டு, அப்படி இல்லைன்னா அவங்க தெரிஞ்சவங்க வீட்டில் உள்ளவங்க யாரும் பலவீனப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுங்கள், அவருடைய கிருபை உங்களுக்கு போதும்னு சொல்லுங்கள். ஏன்னா பவுல் ஜெபம் பண்ணுகிறார், அவருடைய சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்குது, அதை நீங்கும்படி ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்குறார். ஏன் அப்படின்னா அவருடைய கிருபையில் பலவீனத்தை நீக்கி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பலன் அவருடைய கிருபையில் இருக்கிறதுனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தை பவுலுக்கு தெரியப்படுகிறார். பவுல் ஒரு கிரேட் அப்பாஸ்டல், அவளுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கும்போது அவருடைய கிருபை போதும் அப்படிங்கிறார். ஏன்னா உங்கள் சரீரத்தில் எவ்வளோ பலவீனங்கள் காணப்பட்டாலும் அவருடைய கிருபையை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா அந்த பலவீனமே இல்லாத அளவுக்கு இருக்கா அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கிருபை உங்கள் மேலே இந்த நாளில் விளங்க போகுது. ஸோ உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கும். அந்த பலன் அவருடைய கிருபையில் உண்டு. அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானது. ஆமென். God bless you.
Amen.